146 ஆண்டுகளாக நீருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவில். இந்த கோவிலை கட்டினது யார்? இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டில் என்ன தகவல் இருக்குது? இந்த கோவில் இப்போ எப்படி மக்களுக்கு தெரிய வந்தது? இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான புதிய தகவல்களை இந்த காணொலியில் நான் வந்து சொல்ல போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் நார்த்தாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குங்க. இந்த ஊரை சுற்றி ஏகப்பட்ட சின்ன சின்ன குன்றுகள் வந்து இருக்குங்க. ஒவ்வொரு குன்றுகளுக்கும் ஒவ்வொரு பேர்களை வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த குன்றுக்கு பேர் வந்து Vijayalaya choliswaram அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குன்றுல ரொம்ப தூரம் நம்ம நடக்கணும்லாம் இல்லைங்க. கீழே சாலையில் இருந்து நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து ஒரு 300ல இருந்து 500 மீட்டருக்கு உள்ளதான் இருக்கும். அதிகபட்சமாக வந்து ஒரு கால் மணி நேரம் நம்ம நடந்தாலே வந்து அந்த இலக்கை வந்து அடைஞ்சிடலாம். சிவன் கோவிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சுங்க. 4 படிக்கட்டுகள் வந்து வெட்டப்பட்டிருக்கு இந்த பாறையிலேயே. நீங்கள் வரும்போது கொஞ்சம் பார்த்து வாங்க, ஒரு பகுதியில் மட்டும் வழுக்குது. ஏன்னா சிவன் கோவில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஏதோ பள்ளத்தில் இறங்கி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த பள்ளத்துக்குள்ளே தாங்க அந்த அழகிய சிவன் கோவில் இருக்குது. இயற்கையாக அமைந்த இந்த சுனையினுடைய உயரம் வந்து குறைந்தபட்சம் 15 அடியிலிருந்து 20 அடி உயரம் வரைக்கும் வரும். இதனுடைய கீழ்ப்பகுதியில் தான் வந்து அந்த சிவனுக்கான கோவில் வந்து இருக்குங்க. இது ஒரு குடைவரை கோவிலுங்க. இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கம் சதுர ஆவுடையாரோட இருந்து இருக்காரு. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த சிவலிங்கம் இந்த தாய்ப்பாறையிலேயே வந்து செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. கிபி 8, 9ஆம் நூற்றாண்டுகளில் இந்த குடைவரை கோயில் குடையப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இதை கட்டினது முத்தரையர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் மக்களுக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்னு பார்ப்பதற்கு முன்னாடி இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குங்க. அந்த கல்வெட்டில் இருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்றதை இப்போ நம்ம படிச்சிடலாம். 19ஆம் நூற்றாண்டில் வெட்டப்பட்ட இந்த கல்வெட்டு எல்லா கல்வெட்டுகளையும் போல் ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குதுங்க. இதில் ராமச்சந்திர தொண்டைமான் அப்படின்றவரும் அவருடைய மனைவி ஜானகி பாயும் இவங்க ரெண்டு பேருக்கும் குருவான சிவராம சுவாமிகளும் சேர்ந்து இந்த குளத்தை தூர்வாரி இங்கே இருக்கக்கூடிய சிவனை தரிசிச்சுட்டு போனாங்க அப்படின்னு தான் இந்த கல்வெட்டில் செய்தி இருக்குது. இந்த கல்வெட்டை 2019ஆம் ஆண்டு சிவனடியார்கள் சேர்ந்து படிக்கும் போது தான் தெரியுது இந்த சுனைக்கு கீழே ஒரு சிவன் கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு அந்த சிவனடியார்களும் உள்ளூர் மக்களும் சேர்ந்து இந்த சுனை நீரை வெளியேற்றுறாங்க. அதற்கு பிறகு இந்த சிவனுக்கு நிறைய பூசைகள் பண்ணுறாங்க. நம்ம எல்லோருமே பாகுபலி படம் பார்த்துருப்பாங்க. அதில் சிவலிங்கத்தை தூக்கிட்டு போயிட்டு ஒரு அருவிக்கையில் வச்சுட்டு இந்த சிவன் எப்பவுமே குளிர்ந்துக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கதாநாயகன் அவங்க அம்மாட்ட சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க இங்கேயும். என்ன ஒன்று, அங்கே அருவி, இங்கே சுனை நீர். இந்த சுனை நீர் வறண்டு போனால் மட்டும்தாங்க உள்ளே இருக்கக்கூடிய சிவன் நமக்கு காட்சி கொடுப்பாரு. தூரத்தில் இருந்து பார்க்கும்போது ஏதோ குச்சி மாதிரி இருந்ததுங்க. கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்த்த பிறகு தான் தெரிந்தது அது ஒரு பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு. சிவனை பாதுகாக்கும் பாம்பு அப்படின்னு சொல்லலாமா? இந்த வெள்ளை நிறத்தில் சுண்ணாம்பு படர்ந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது வரைக்குமே வந்து தண்ணீர் இருந்தது. இப்போ தான் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மறக்காமல் இந்த காணொலியை நிறைய பேருக்கு வந்து பகிர்ந்துக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். அடுத்த ஒரு காணொலியில் விரைவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.